இந்த வீடியோவில் பேக் நெக்குக்கு அழகான டிசைன் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். டிசைன் வைக்கிறதுக்காக சேலையிலேருந்து கொஞ்சமாக கிளாத் எடுத்திருக்கோம். நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த கிளாத் வந்து லைனிங் கலவாக இருக்கணும். அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளோட பின்கழுத்தை வந்து வரைஞ்சிக்கலாம். நமக்கு வந்து என்ன டிசைன் தேவைப்படுதோ அதை வந்து அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கலாம். நான் வந்து சேலையோட கிளாத் வந்து அதிகமாக இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து சின்ன அளவில் இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துருக்கக்கூடிய டிசைன் கிளாத்தை மெயின் கிளாத்துக்கு மேலே சென்டர் பார்த்து பின்னூசி குத்திக்கோங்க. இப்போ நம்ம வந்து டிசைனுக்கு மேலே அப்படியே தையல் போட்டுக்கலாம். சுருக்கம் இல்லாமல் தைச்சிக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து வெளியே சுருக்கங்கள் தெரியும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. கேன்வாஸ் கொடுக்காம தான் நம்ம வந்து தைச்சிருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் கேன்வாஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா லைனிங்கில் வந்து டிசைன் கழுத்தை வரைஞ்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதை வந்து நம்ம மெயின் கிளாத்துக்கு மேலே அப்படியே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். சென்டர் பார்த்து பின்னூசி குத்திக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து டிசைன் கோணலாக வந்துடும். கழுத்தோட அவுட்லைன் ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கோங்க. தைச்சிட்டு கழுத்தை வெட்டி விட்டுட்டு அப்படியே பெரட்டி தையல் போட்டுக்கலாம். தைக்கும்போது பாருங்கள், லைனிங் மேலே அப்படியே தொடர்ந்து தையல் போட்டு பதிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக எப்போதும் போல் நம்ம வந்து இடுப்புக்கு பட்டி மடிச்சு அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அழகான டிசைனும் கிடச்சிரும், சீக்கிரமாக தைச்சி முடிச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்குலாம் ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து தைச்சிருக்க ப்ளவுஸோட ஃபுல் வீடியோ ப்ளே பட்டனில் லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கிளிக் பண்ணி பார்த்து கட் பண்ணி தைச்சிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான டெய்லரிங் வீடியோஸ்க்கு பட்டர்ஃப்ளை லேடி ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.